படம், ஒரு ஹீரோவுடைய படம். அந்த ஹீரோ வேற யாரும் இல்ல, சூர்யா. சூர்யா 47 சமீபத்துல பூஜை போட்டாங்க. இந்த சூர்யா 47 படத்தினுடைய இயக்குனர் வந்து ஜித்து ஜோசப். இவர் வந்து ஆவேசம் உட்பட பல படங்களை மலையாளத்தில் எடுத்தவர். நம்ம ஃபகத் பாசிலோட படம் ஆவேசம் செம்மையா இருந்திருக்கும் அந்த படம், நீங்க பார்த்திருப்பீங்க அந்த படத்தை. அந்த படத்தினுடைய இயக்குனர் அவரோடு இப்ப கை கோத்திருக்காரு நம்ம சூர்யா. ஏற்கனவே சூர்யாவுக்கு வந்து கருப்புன்னு ஒரு படம் இருக்கு, சில படங்கள் வந்து வரிசையில் இருக்கு அவருக்குன்னு வச்சுங்களேன். இப்ப இந்த படத்தை வந்து சத்தமே இல்லாம அவங்க வந்து ஒரு பூஜையை போட்டு ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இந்த பூஜையில வந்து இந்த படத்தை தயாரிப்பது சூர்யா தான். எல்லாம் டக்குன்னு உடனே 2D நிறுவனம் தயாரிக்குதுன்னு நீங்க சொல்லிடலாம். இல்ல, இப்ப புதுசா ஒரு கம்பெனி ஆரம்பிச்சிருக்காங்க, ழகரம் அப்படின்னு சொல்லி. என்ன அகரம்? ழகரம் அப்படின்னு ஒரு கம்பெனி ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த ழகரம் கம்பெனி சார்பா தயாரிப்பாளராக ஜோதிகா உள்ள வராங்க. ஜோதிகா தான் இந்த படத்தினுடைய தயாரிப்பாளர், சூர்யா நடிக்கிறாரு. ஸோ இந்த படத்தை பெரிய பொருட்செலவுல பிளான் பண்ணணும் அப்படின்னு சொல்லி அவங்க பூஜையை போட்டாங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி OTT வந்து எந்த படத்தையும் வாங்குவதற்கு முன் வரவே இல்லை, நிறைய பிரச்சனை இருக்குது, தியேட்டருக்காரங்களே முன் வரவே இல்லை, ரொம்ப சிக்கல்ல இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது இந்த படத்திற்கு பெரிய விலை கொடுத்து வாங்குவதற்கு ஒரு OTT நிறுவனம் முன் வந்திருக்காங்க. ஆக்சுவலா இந்த படத்தோட சூர்யா சம்பளம் இல்லாம இந்த படத்துக்கு ஒரு பெரிய பட்ஜெட், அவங்க பிளான் பண்ண பட்ஜெட் வந்து ஒரு 20-22 கோடி ரூபா அவங்க பட்ஜெட் போட்டு வச்சிருந்திருக்காங்க, சூர்யா சம்பளம் இல்லாம. ஆனா அதை தாண்டி வந்து இவங்க வந்து இந்த படத்தின் மூலமாக எடுக்கிற லாப வியாபார கணக்கு போட்டாங்க. வியாபார கணக்கு போடும்போது இது எப்படியும் குறைஞ்சது நம்ம வந்து ஒரு 75ல இருந்து 80 கோடி ரூபாய் இதுல இருந்து நம்ம எடுக்கணும், அப்பதான் சூர்யா சம்பளம் பிளஸ் இதோட செலவுகள் எல்லாம் கரெக்ட் ஆகும் அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு கணக்கு போட்டு வச்சிருந்தாங்க. இந்த படம் வந்து இந்த காம்போ இருக்குல்ல, ஜித்து ஜோசப்போட சூர்யா இவங்களோட சேர்ந்து நஸ்ரியா, ரொம்ப நாளுக்கு முன்னாடி நஸ்ரியா வந்து கல்யாணம் பண்ண உடனே அவங்க வந்து நடிக்கிறதை நிறுத்திட்டாங்க. அப்புறம் இப்பதான் ஒரு ஒரு படங்கள் நடிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இப்போ சூர்யாவோட அவங்க மறுபடியும் ஜோடி ஆகுறாங்க. நஸ்ரியா, சூர்யா, ஜித்து ஜோசப் இந்த கூட்டணி, இந்த காம்போவுக்கு ஒரு பெரிய OTT நிறுவனம் மிகப்பெரிய விலை கொடுக்கறதுக்கு தயாராங்க. பட்ஜெட்டை விட 1 கோடி அதிகமா, ஒரு 20-22 கோடி ரூபாய் பட்ஜெட் பண்ணிருக்காங்கன்னு பிளான் பண்ணியிருந்தா 23 கோடி ரூபாயை சொல்லி இந்த OTT நிறுவனம் இந்த படத்தை கைப்பற்றி விட்டதாக சொல்றாங்க. அது அந்த நிறுவனம் வந்து நெட்ஃபிளிக்ஸ். இதுக்கு 10 கோடி ரூபாய் அட்வான்ஸும் கொடுத்துட்டாங்க. ஸோ காசே இல்லாம, ஒத்த பைசா செலவு இல்லாம பூஜை போட்ட உடனே ஒரு OTT